பண்பாடு அப்படிங்கிறது என்னதுன்னா, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பண்பாட்டுல பண்பாட்டுக்கே சின்னமா விளங்குறது நம்மளோட தமிழ்நாடு தான். மனிதன் எப்படி வாழணுங்கிறத விட எப்படி வாழக்கூடாதுங்கிற வாழ்வியல் கருத்துக்களை மத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறது நம்மளோட தமிழர் பண்பாடு. நாடாண்ட மன்னன்ல இருந்து குடிசையில வாழ்ற சாதாரண குடிமகன் வர குலம் காக்கிற குலம் காக்கிற பண்பாட்டை கட்டி காத்து பார்ப்போற்ற வாழ்ந்த இனம் நம்மளோட தமிழினம். புறநானூறுன்னு ஒரு நூல் இருக்கு. அதுல வந்து ஆஹ் பெண்களோட வீரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. எப்பவுமே ஆண்கள் தான் வீரத்துல சிறந்தவங்க அப்படின்னு கிடையாது. பொண்ணுங்க ஆண்களுக்கு எந்த அளவு சளைச்சவங்க இல்ல அப்படிங்கறத அந்த புறநானூற்று தாய் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அந்த காலத்துல போர் நடக்கும் போது ஒரு ஒரு வீட்டுல இருந்து ஒரு ஒரு ஆண் மகனை போருக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி அந்த தாய் வந்து தன்னோட மகனை போர்க்களத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த அன்னைக்கு சாயங்காலம் வந்து தன்னோட மகன் போர்ல புறமுதுகிட்டு இறந்து போயிட்டான் அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க. அந்த அம்மாக்கு பையன் இறந்து போனானேன்னு கவலை வரல, அவன் புறமுதுகிட்டு இறந்து போயிட்டானேன்னு கோவம் தான் வருது. உடனே வெகுண்டெழுந்து அவங்க என்ன பண்றாங்க, போர்க்களம் நோக்கி போறாங்க. அப்ப போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, என் மகன் பேடியாய் புறங்காட்டி ஓடியது உண்மையாயின் அவன் பாலுண்ட மார்பகங்களை அறுத்து எறிந்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது அவங்களோட பையன் நெஞ்சில அம்பு வாங்கி அந்த அம்பு முதுகு வரைக்கும் தொலைச்சிருந்ததை பார்த்தோன்னே அவங்களுக்கு பால் சுரந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு புறநா புறநானூறு நூல் வந்து நம்ம.